29வது கேள்வி, இலேசான மீள்தன்மையற்ற இழையொன்றின் ஒரு முனை நிலைத்த புள்ளிக்கு இணைக்கப்பட்டு அடுத்த முனையில் பொருள் ஒன்று தொங்கவிடப்பட்டுள்ளது. பொருள் நிலைத்த புள்ளியில் மட்டத்திலிருந்து உயர்த்தப்பட்டு மட்டத்துக்கு உயர்த்தப்பட்டு விடுவிக்கப்படுகிறது. சக்தி இழப்பு இல்லை எனவும் இழை விகிதசம எல்லையை மீறவில்லை எனவும் கொண்டு பொருள் மீண்டும் ஆரம்ப நிலையில் கனநிலை ஓய்வடையும் வரை வேக நேர வரைபை வரைக. உங்களுக்கு கேள்வி விளங்குதா? உங்களுக்கு இப்போ என்ன செய்கிறாங்க? இப்போ இந்த இடத்துல ஒரு இழையை என்ன செய்கிறாங்க, கட்டிட்டு இப்படி ஒரு குண்டு ஒன்று வைக்கிறாங்க. ஒரு பொருள், இது ஒரு மீள்தன்மை இழையாம், அதாவது ஒரு லாஸ்டிக். இப்போ இந்த லாஸ்டிக்கிட்ட இந்த ஆரம்ப நீளத்தை நான் ஒரு எல் நோட்டுன்னு எடுக்கிறேன், சரியா? அப்போ இதை நான் என்ன செய்கிறாங்க, இங்கேருந்து விடுவிக்கிற நேரம் அது என்ன செய்யும், கீழ் நோக்கி இயங்கி கொண்டு வரும். புவியீர்ப்புங்கள் இயங்கும். எது மட்டுக்கும் என்றால் இந்த எல் நோட் என்ற நீளம் கீழ் நோக்கி இயங்கிட்டு வார வரைக்கும் என்ன செய்யும், புவியீர்ப்புங்கள் இயங்கும். இது எப்பவுமே அந்த எல் நோட் நீளம் வந்துட்டு இதுதான் இந்த எல் நோட் நீளம். உங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கணும், இந்த எல் நோட் நீளம் வார வரைக்கும் இந்த இழை என்றது லூஸாக தான் இருக்கும், இழை லூஸாக இருக்கும், அதில் எந்த இழுவையும் இருக்காது. அப்போ இங்கிருந்து இங்கே வார வரைக்கும் இழுவை இல்லை, ஆனால் அவருடைய நிறை தொழிற்படும். அதனால் அவர் புவியீர்ப்புங்கள் இயங்கி கொண்டு வருவார். ஜி என்ற ஆர்வனோடு இயங்குவார், புவியீர்ப்பு ஆர்வனோடு இயங்குவார். அப்போ இயங்கி கொண்டு வர இந்த இடத்துல இவருக்கு ஒரு வேகம் கொண்டு வரும் தானே, ஒரு வேகம் கொண்டு வரும் கீழ் நோக்கி, சரியா? அவருக்கு ஒரு வேகம் கொண்டு வரும். இப்போ என்ன செய்ய போகிறார் என்றால், இப்போ இந்த இடத்துல டி மட்டும் மட்டும் உருவாக போது இந்த இடத்துல எம்ஜி என்ற நிறை தொழிற்படும். இப்போ என்ன செய்வார், இந்த வேகத்தோட என்ன செய்வார், இன்னும் கீழ் நோக்கி இயங்க பார்ப்பார். வேகம் இருக்குதானே, அவர் கீழ் நோக்கி தான் போக பார்ப்பார். அப்படி போகிற நேரம் நான் ஒரு சந்தர்ப்பத்தை கருதுங்க, இந்த இடத்துல எம்ஜி, இப்போ இலை என்ன செய்யப்படும், நீள தொடங்கும். விளங்குதா? இப்போ எல் நோட் ஆரம்ப நீளத்துக்கு வந்ததுக்கு பிறகு இது இன்னும் கீழே போகிற நேரம் இலை நீள தொடங்கும். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு இழுவை என்று உருவாகும், சரிதானே? அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் அவரோட ஆறு முடுகள் ஜி. ஆறு முடுகள் ஏன் ஜி என்றால் அவர்களை தாக்குற விசை எம்ஜி மட்டும், அதனால ஆறு முடுகள் ஜி. இப்போ இதுக்கு பிறகு இலை இழுபட தொடங்கினதுக்கு பிறகு இங்கே மேலதிகமாக டி என்ற ஒரு விஷயம் ஒன்று வந்து அதில் நிறைய குறைக்க போகுது. அப்போ நிறைய குறைக்கிறது என்ன அர்த்தம், அவளை தாக்குற விலையில் விசை கீழ் நோக்கின விலையில் விசையை குறைக்கும். குறைச்சா என்ன செய்யும், கீழ் நோக்கின ஆறு முடுகளை குறைக்கும். அதாவது இப்போ இதுக்கு பிறகு அவர் இயங்குற நேரம் ஜியை விட குறைஞ்ச ஒரு ஆறு முடுகளை தான் இயங்குவார். அப்படி இயங்குற நேரம் நல்லா பாருங்கள், இப்போ நான் இதுக்கு எஃப் சமன் எம்ஏ போகிற நேரம் எம்ஜி மைனஸ் டி சமன் எம்ஏ, விளங்குதா? இப்போ இவருக்கு ஒரு வேகம் ஒன்று இருக்குது தானே. இப்போ எங்கன்னு இவருக்கு ஒரு வேகம் ஒன்று இருக்கும் கீழ் நோக்கி. அந்த வேகத்தின் காரணமாக தொடர்ச்சியாக கீழ் நோக்கி போக பார்ப்பார். போக போக இலை என்ன செய்யும்? நல்லாக இழுபடும். F சமன் KE, நீட்சி கூட கூட அதில் தாக்குற விசை கூடும். அப்போ என்ன செய்யும்? இந்த டி என்றது கூடும். இலையில இழுவை கூட கூட டி கூட கூட என்ன செய்யும்? இந்த எம்ஜி என்றது இந்த பருமன் என்ன செய்யும்? குறையும். அது விளங்க உங்களுக்கு. கழிபடுறது கூட இது குறையும். அப்போ நல்லா விளங்கணும் உங்களுக்கு. இந்த இடத்துல எம்ஜி இதில் தாக்குற இந்த விசைன்றது இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே வார நேரம் இழுவை கூட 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 கீழ் நோக்கின விளையில் விசை குறையும். குறைய குறைய ஆறு முடுகள் குறையும். இங்கேருந்து இங்கே வார நேரம் ஜி, சரியா? இப்போ ஜியிலேருந்து இப்போ ஆறு முடுகள் குறைய போகுது. குறைஞ்சி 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 என்ன செய்யும்? அப்படியே போக போகுது. போகிற நேரம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஆறு முடுகள் குறையுதுண்டா என்ன அர்த்தம்? ஆறு முடுகள்னு உங்களுக்கு தெரியும், வேகம் கூடும். வேக மாற்ற வீதம் தான் ஆறு முடுகள். இப்போ ஆறு முடுகள் குறையுது என்றால் உங்களுக்கு தெரியும் வேகம் கூடுதோ, அது கூடுற வீதம் குறையுது. இதெல்லாம் நல்லா மனசில் பதிஞ்சிருக்கணும். ஆறு முடுகள் குறையுதுன்றா என்ன அர்த்தம்? வேகம் குறையிறதல்ல, வேகம் கூடுதோ கூடுற வீதம் குறையுது. சரிதானே? அப்போ கீழேருந்து வர வர என்ன செய்யும்? ஆறு முடுகள் என்ன செய்வார்? குறைஞ்சி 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 என்ன செய்வார்? வருவார். வந்து ஒரு கட்டத்தில் டி சமன் எம்ஜி ஆகும். அது தெரியும் தானே? டி சமன் எம்ஜி ஆகும். அதனால் நீங்கள் கீறும் இடம் போதாதுன்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஒரு சந்தர்ப்பம். இந்த இடத்துல இதை நான் டிஎன்டே போடுறேன். எம்ஜி டி சமன் எம்ஜி ஆகிற நேரம், டி சமன் எம்ஜி ஆகிற நேரம் ஏ சமன் 0. அப்பையும் அவர்கிட்ட ஒரு வேகம் ஒன்று இருக்கும் கீழ் நோக்கி. அது விளங்குதா? கீழ் நோக்கி ஒரு வேகம் ஒன்று ஆறு முடுகள் 0 ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு பிறகு இவர் ஆறு முடுகள் இல்லை, இவர் என்ன செய்வார்? வேகம் இருக்கிறபடியால் இன்னும் கீழே போக பார்ப்பார், இன்னும் கொஞ்சம் கீழே போக பார்ப்பார். போகிற நேரம் இந்த இடத்துல இழுவை, இப்போ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல டி சமன் எம்ஜியாக வந்துடும். இங்கே எம்ஜி விளங்குதா? இப்போ இங்கே எம்ஜி தானே. இப்போ பாருங்கள், இப்போ இங்கே இந்த இடத்துல டி சமன் எம்ஜி. இப்போ இங்கே இழு என்ன செய்ய இன்னும் நீண்டுட்டு, அப்போ டீர பருமன் கூடிட்டு இப்போ இந்த இடத்துல இழுவைன்றது எம்ஜியை விட கூடி போச்சு. விளங்குதா? இந்த இடத்துல இழுவை 0, சரியா? இது வரைக்கும் 0. இதுக்கு பிறகு இழுவை ஒன்று வரப்போகுது. இந்த இடத்துல இழுவை எம்ஜிக்கு சமன், இங்கே எம்ஜியை விட இழுவை கூடி போச்சு. அதாவது இப்போ இவர் கீழ் நோக்கி இயங்குற நேரம், இப்போ இவருக்கு வேகம் கீழ் நோக்கி தான் இருக்குது. விளங்குதா? இந்த இடத்துல இங்கே வார நேரம் அவர் வேகம் ஒன்று கீழ் நோக்கி இருக்குது. இப்போ உலையில் வீச மேல் நோக்கி தொழிற்படுறதால் இவர் இதுக்கு பிறகு என்ன செய்வார்? இங்கே அது இதுக்கு பிறகு இங்கேருந்து இங்கே வார நேரம் அமர் முடுக தொடங்குவார், மைனஸ் ஏ. ஏன் உலையில் வீச மேல் நோக்கி வர்றது? இப்போ டீயை விட இந்த இழுவைன்றது எம்ஜியை விட கூடி போச்சு. விளங்குதா? அப்போ இங்கேருந்து வார நேரம் அவர் அமர் முடுக போகிறார். அமர் முடுகல் என்றால் உங்களுக்கு தெரியும் வேகம் குறையணும். அவருடைய குறையிற நேரம் சரியா? குறையிற நேரம் அவருக்கு நான் எம்ஜி மைனஸ் டி சமன் எம்ஏ போட்டால் அமர்முறு டி என்றது என்ன செய்யும்? இவர் கீழே வர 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 என்ன செய்யும்? இது கூடும், மைனஸ் டி கூடும். அந்த இழுவை கூட விளங்குதா? இது மைனஸ் தானே இவ்வளோ, இதை விட இது பெருசாக போயிட்டு எம்ஜியை விட டி பெருசு, அப்போ மைனஸ் டி, அப்போ மைனஸ் விசை இங்கே வரும், சமன் ஏ என்றால் அங்கே அமர்முடுகள். அப்போ அமர்முடுகளோட பருமன் என்ன செய்ய போகுது? இப்போ கூட போகுது. எது வரைக்கும் அமர்முடுகள் பருமன் கூடும் என்றால் இவரோட வேகம் பூச்சியமாகிற வரைக்கும் என்ன செய்வார்? இப்போ இவர் இயங்கி கொண்டு வருவார். விளங்குதா? எவ்வளோ விளங்கிட்டா உங்களுக்கு? நல்லா யோசிச்சு பாருங்கள். சரியா பிள்ளைகள்? இப்போ இங்கேருந்து இங்கே வார நேரம் அவர் புவியீர்ப்புகளை இயங்கி கொண்டு வர இவ்வளவு சந்தர்ப்பத்தையும் நீங்கள் கருதணும். எல்லாத்தையும் கருதுனா தான் உங்களுக்கு சரியான கிராஃப் வரும் இந்த இடத்துல. விளங்குதா? இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் சும்மா படிக்கிற நேரம் ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பார்த்ததெல்லாம் ஒரு புவியீர்ப்புகள் இயக்கம் என்றால் ஆறுமுடுகளில் அதில் பருமனை பற்றி எந்த மாற்றமும் இல்லை எங்களுக்கு. விளங்குதா? அப்போ இந்த இடத்துல இங்கேருந்து இங்கே வர வரைக்கும் புவியீர்ப்புங்கள் ஆறுமுடுகள், அதுக்கப்புறம் ஆறுமுடுகள் என்ன செய்யுது? குறையுது, குறையிற ஆறுமுடுகள். அதுக்கு பிறகு அமர்முடுகள், அமர்முடுகளில் பருமன் கூடுது. இவர் இப்படி இயங்கி கொண்டு வந்து எது வரைக்கும் இயங்குவார்ண்டா இவருடைய வேகம் பூஜ்ஜியமாகிற வரைக்கும் இயங்குவார். இவருடைய வேகம் இந்த இடத்துல பூஜ்ஜியமாகிற வரைக்கும், வீசமன் பூஜ்ஜியமாகிற வரைக்கும் இயங்குவார். இயங்குகிற நேரம் இவ்விடத்துல ஒரு எம்ஜி என்று இருக்கும், இந்த இடத்துல ஒரு டி என்று தொழிற்படும் இழுவை உண்டு. நான் இதை யோசிக்காத பிள்ளைகள் எல்லா இடத்துலையும் டி போடுறேன். இப்போ T1 T2 என்று போடாமல் நான் மொத்தமாக டி என்றே போடுறேன். இப்போ இந்த இடத்துல வேகம் பூஜ்ஜியம், என்ன வேகம் பூஜ்ஜியம் ஆகிட்டு இப்போ உலையில் விசைன்றது மேல் நோக்கி தான் தொழில் போட போகுது. இப்போ விளங்குதா? இப்போ டி என்றது எம்ஜியோட நல்லா கூடி போச்சு. மேக்சிமம் இழுவைன்றது இவர் பூஜ்ஜியமாகிற நேரம் தான் வரும். விளங்குதா? இப்போ என்ன செய்ய ஓய்வடைஞ்சது. இப்போ வந்து இப்படி போட்டது, இப்போ லாஸ்ட்டுக்கு இழுபட்டு அப்படியே வந்து ஓய்வடைஞ்சு இந்த இடத்துல ஓய்வடைஞ்சது. இப்போ இழுவை மேல் நோக்கி, உலையில் விசை மேல் நோக்கி. இப்போ இதுக்கு அப்புறம் என்ன செய்ய போகுது? இப்போ மேல் நோக்கி ஆறுமுகம் போகுது. அது விளங்குதா? ஏன் இப்போ எம்ஜியை விட இவர் பெருசு தானே, எம்ஜியை விட பெருசு தானே, உலையில் விசைன்றது மேல் நோக்கி. அப்படி மேல் நோக்கி போகிற நேரம் அந்த இழுவை இலையில இழுவை எல்லாம் மாறும். அது போய் திரும்ப இந்த இடத்துக்கு வர வரைக்கும் நான் என்ன செய்யணும்? இவ்வளோ படமும் கீறணும் மேலே போகிற வரைக்கும். ஃபஸ்ட்டுக்கு நான் என்ன செய்கிறேன்? இங்கேருந்து அது வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்? கிராஃபை கீற போகிறேன். சரியா? பாருங்களா, ஆரம்பத்தில் இங்கேருந்து இங்கே வர வரைக்கும் புவியீர்ப்புங்கள் ஆறுமுடுகள். அப்போ ஜி மார்லி விளங்குதா? அப்போ புவியீர்ப்புங்க அந்த ஆறுமுடுகள் கிராஃப் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் தான் குயிக்கான கீறலாம். இல்லாட்டி நாங்கள் இதையும் யோசிச்சு கொண்டு தான் நிற்கணும், இது எப்படி கீறுறதுன்றது. எங்களுக்கு நல்ல பழக்கம், நல்ல நாங்கள் ஒழுங்காக படிச்சிருந்தோம் என்றால் நேராக குயிக்காக கீறலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யுது? இங்கே ஜி, அதுக்கப்புறம் இலையில் ஒரு இழுவை வர தொடங்குதோ. சரி, அப்படியே இழுவை வர தொடங்கும் நேரத்தோட அந்த இழுவையோட பருமன் கூட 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 என்ன செய்யும்?
ஆறு முடுகல் குறைய போகுது. ஆறு முடுகல் தெரியும், வேக நேர வரைபடத்தின் ஆறு முடுகல் தரும். ஆறு முடுகல் குறையுது, அதாவது படித்திறன் குறையணும் இல்லைங்க. இதில் தொடர்ச்சியாக வந்துட்டு எப்படி படித்திறன் குறையணும், சாய்வு கொஞ்சம் குறையணும். சரியா? குறைஞ்சு கொண்டு வந்து வர வர ஒரு கடத்தை என்ன செய்யும், T7 mg ஆக நேரம் ஆறு முடுகல் பூஜ்ஜியம், அதாவது வேக நேர வரைவிட படித்திறன் பூஜ்ஜியம் என்றால் கிடையாக வரணும். கிடையாக வந்துட்டு. சரி, அப்போ இந்த இடத்துல ஒரு கிடையான ஒரு முடிவு ஒன்று வரணும். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, இதுக்கு பிறகு என்ன செய்யுது, கீழ் நோக்கி வரணும், அமர் முடுகுது. இதுக்கு பிறகு என்ன செய்யணும், இந்த இடத்துல வேகம் பூஜ்ஜியம். அதுக்கு பிறகு என்ன செய்யும், வேகம் கீழே இருக்கிறபடியால் கீழ் நோக்கி இயங்க பார்க்கும், அதோட வேகம் குறையும். அதாவது உண்மையில் அமர் முடுக்கல். அப்போ வேகம் குறையும் என்றால் உங்களுக்கு வழங்கணும். கிராஃப் கீழே வரப்போகுது, வேகம் குறைய போகுது. குறைய நேரம் உங்களுக்கு தெரியும் எப்படி கிராஃப் வரும். அமர்முடுகல், அமர்முடுகலில் பருமன் கூடுறது, அதாவது வேகம் குறையும். வேகம் குறையிற வீதம் கூடண்டால் இப்படி வந்து இப்படி ஒரு வளைவு வளைஞ்சு கிடையாக வந்து இப்படி ஒரு கிராஃப் ஒன்று வரும். விளங்குதா? இந்த வடிவம் விளங்குதா உங்களுக்கு? எல்லாத்தையும் சின்ன பிள்ளையில தானே நிறையத்தனம் கழிச்சுனா இப்படி ஒரு கிராஃப் ஒன்று வரும். குறையிற வீதம் அதிகமாக இருக்கும். குறைஞ்சு கொண்டு என்ன செய்யும், வேகம் பூஜ்ஜியத்துக்கு வரும், இந்த இடத்துக்கு வரும். அதுக்கு பிறகு இப்போ இயக்கம் என்னது, மேல் நோக்கி இயக்கம். இது வரைக்கும் இயங்குறது கீழ் நோக்கி. இப்போ நான் கிராஃபுக்கு மேலே கீறினேன், இதுக்கு அடுத்தது வர போகிறது எல்லாமே மேல் நோக்கி. அப்போ என்ன செய்யும், கிராஃபுக்கு கீழே வரும். இவ்வளோ விளங்கி தானே உங்களுக்கு? சரியா? அப்போ இங்கேருந்து வேகம் பூஜ்ஜியமாகிற வரைக்கும் உங்களுக்கு கிராஃப் இப்படி தான் வரும். இப்போ இந்த இடத்துல ஒரு கிடையாக வந்து தான், அப்படி கிடையாக வந்து அதுக்கு பிறகு இப்படி வரும். இப்போ இது விளங்குது உங்களுக்கு. அமர்முடுகல் மைனஸ் ஏ குறையுது, விளங்குதா? அமர்முடுகல் குறையுது. அப்போ நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டோம். நாங்கள் படித்திறன் குறையுது, மைனஸில் குறையுது எல்லாம் பார்த்துட்டோம். நாங்கள் இப்படி 4 துண்டு கீறி பார்த்தோமே, இப்படி எல்லாம் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயிக்காக விளங்கும். சரிதானே? இப்போ நாங்கள் இதை கீறிட்டோம். இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்யணும், மேல் நோக்கி இயங்கிறத கீற போகிறோம். சரி, நான் என்ன செய்கிறேன், நான் இதிலேயே நான் உங்களுக்கு கீறேன். சரியா? இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ இதில் இருந்து இதுக்கு வர வரைக்கும் ஒரு கிராஃபாக கீறிட்டேன். இப்போ நான் என்ன செய்ய, இப்போ என்ன நடக்க போகுது, இப்போ இங்கேருந்து திரும்ப இங்கே வரப்போகுது, ரிவர்ஸில் போக போகுது. சரிதான்? அப்புறம் இப்போ இது படம் எப்படி ஏறிக்கட்டும். நான் என்ன செய்கிறேன், ரிவர்ஸில் வாரத்துக்குரிய கிராஃப் நான் தனியாக கீறேன். இது இங்கேருந்து இங்கே வாரது, திரும்ப அங்கேருந்து இங்கே வாரது நான் தனியாக கீற போகிறேன். நாங்களை கீறி காட்டுறேன். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம், ரெண்டையும் உண்டாக்கி விடுவோம். இல்லைங்கதா? இப்போ இது மேலேண்டால் அது கீழே வரணும், அது கிராஃபு கீழே தானே வரணும். நான் என்ன செய்கிறேன், அதை மேலேயே எடுத்து கீறிட்டு அது தலைகீழாக மாற்றி இதோட சேர்த்து விட்டேன்னா எனக்கு மொத்த கிராஃப் வரும். சரிதானே? பார்த்துக்கொள்ளுங்க.
சரியா? இப்போ இந்த இடத்துல என்ன செய்யுது? வேகம் பூஜ்ஜியம், வேகம் பூஜ்ஜியம். இங்கேருந்து இப்போ இங்கே வரப்போகுது. இப்போ உங்களுக்கு விளங்குது, இங்கே டி ஆக கூடின டி இழுவை, இங்கே எம்ஜியை விட டி கூட. அப்போ மேல் நோக்கி ஆறு முடுகல் விலை விசை மேல் நோக்கி இருக்க போது, அப்போ மேல் நோக்கி ஆறு முடுக போகுது. ஆறு முடுகிற நேரம் இங்கே பாருங்கள், ஆறு முடுகிற நேரம் டி மைனஸ் எம்ஜி சமன் எம்ஏ. டி மைனஸ் எம்ஜி சமன் எம்ஏ. டீட இது இப்போ மேல் நோக்கி ஆறு முடுனா மேல் நோக்கி எங்கே போகுதானே? இப்போ மேல் நோக்கி போக போக இளையிற நீளம்ன்றது குறையும். அப்போ இழுவை குறையும். இழுவை குறைய ஆறு முடுகளோட பருமன் குறையும். மேல் நோக்கின ஆறு முடுகளோட பருமன் குறையும். அப்போ ஆறு முடுக பருமன் குறையும்னால் வேகம் இப்படி வரும். சரிதானே? இதெல்லாம் திரும்ப கதைக்கலையாம். இப்போ இதெல்லாம் உங்களோட இருக்கட்டும். நான் ஆரம்பத்தில் எல்லாம் என்ன செய்திறேன், இந்த படித்திறன் கூடுறது குறைகிறது, வேக நேர வரைவிட படித்திறன் நீங்கள் அதை வச்சு கொண்டு என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். ஆறு முடுகள் குறைஞ்சால் வேக நேர வரைவிட படித்திறன் குறையணும். விளங்குதா? சாய்வு குறையுது. நீங்கள் நான் ஒருவேளை யூடியூப்பில் போட்டேன் என்றால் இது சம்மந்தமாக அந்த jeyakumar sir அந்த இயக்கவியல் பகுதி படிக்கிற நேரம் கிராஃப் எல்லாம் மொத்தமாக ஒரு கேள்வியில் போட்டிருப்பேன். இப்போ அந்த டைம் அது சம்மந்தப்பட்ட எல்லா தியரியும் காய்ச்சிருப்பேன். இந்த நாலு வடிவம், இந்த படித்திறன் ப்ளஸில் கூடுறது, ப்ளஸில் குறையிறது, மைனஸில் கூடுறது, மைனஸில் குறையிறது. இப்போ அதை வச்சு கொண்டு நான் நினைச்சேன் குயிக்காக இதை கறி முடிக்கிறேன். விளங்குதா? அப்போ இதெல்லாம் திரும்ப நான் இதெல்லாம் இது வந்து காய்ச்சி நிற்கிறதில்ல. சரிதானே? இப்போ இங்கேருந்து வார நேரம் மேலே போக போக என்ன செய்யும்? இப்போ இலை நீளம் குறையும், அதாவது நீட்சி குறையும். குறைய நேரம் இழுவிசை என்றது குறையும், டி குறைய போகுது. குறைய நேரம் மேல் நோக்கின ஆறுமுடுகள் என்றது என்ன செய்யும்? குறையும். இப்போ குறைஞ்சு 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 வார நேரம் டி என்ன செய்யும்? ஒரு கட்டத்தில் எம்ஜிக்கு சமனாக வார நேரம் ஆறுமுடுகள் பூஜ்ஜியம், வே நேர வரைவிட படித்தன் பூஜ்ஜியம் கிடையாக வரும். சரியா? அதுக்கு பிறகு சரியா பிள்ளை இங்கே வந்துட்டு இப்போ திரும்ப இங்கே வந்துட்டோமா? டி சமன் எம்ஜி என்ற நேரம் அவரோட என்னது ஆறுமுடுகள் பூஜ்ஜியம். சரியா? சரி, இப்போ பாருங்கள், இப்போ இங்கே வந்துட்டோம். சரி, இந்த இடத்துக்கு வந்துட்டோம் டி சமன் எம்ஜிக்கு. அப்போ இங்கேருந்து இப்போ இதுக்கு கீற போகிறோம். இப்போ இதுக்கு கீற நேரம் உங்களுக்கு விளங்குது இழுவை என்றது. இப்போ இங்கேருந்து இங்கே வார நேரம் சரியா பிள்ளைகள், இழையில் ஒரு இழுவை ஒன்று இருக்கும் விளங்குதா? அந்த இழுவை என்னதுக்கு சமனாக இருக்கும்? எம்ஜியை விட சின்னதாக இருக்கும், எம்ஜியை விட சின்னதாக இருக்கும். அப்போ இங்கே பாருங்கள், இப்போ திரும்ப நான் கீழே எழுதுகிறேன். இப்போ மேலே டி மைனஸ் எம்ஜி சமன் எம்ஏ. இப்போ இந்த இடத்துல எனக்கு டி என்ன செய்யுது? டி குறைஞ்சு குறைஞ்சு வார நேரம் டி எம்ஜிக்கு சமனாக வந்துட்டு இப்போ இது இன்னும் குறையிற நேரம் இது எம்ஜியை விட குறைய வந்தோடனே இங்கே மைனஸ் விசை, அதாவது இங்கே மைனஸ் டின்னு வரும். அதாவது மேல் நோக்கி இப்போ அமர் முடுக போகுதுன்னு அர்த்தம். அமர் முடுகல் எப்படி இருக்கும்? மைனஸ் எம்ஏ என்றால் இப்போ இங்கேருந்து இப்போ மேலே போக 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 என்ன நடக்க போகுது? இதில் பருமன் குறைய குறைய இந்த அமர்முடுகளில் பருமன் குறைய போகுது. விளங்குதா? அப்போ அமர்முடுகளில் பருமன்ன்றது குறைய நேரம் இப்படி வரும்.
சரிதானே? இப்படி ஒரு கிராஃப் ஒன்று வரும். அதாவது வேகம் குறையும், குறையிற வீதம் கூடவா, அமர்முடுகளோட பருமன் என்ன செய்ய போது கூட போகுது, வேகம் குறையிற வீதம் கூடவாக இருக்கும். இப்போ இங்கேருந்து இப்போ இது வரைக்கும் வந்துட்டோம். எங்கள் T சமன் எம்ஜியிலேருந்து இது வரைக்கும் வந்துட்டோம். விளங்குதா? இரண்டுக்கு இடைப்பட்ட காட்டு தான் இது. இதுக்குரிய சமன்பாட்டை வச்சு தான் நான் என்ன செய்யணும், இங்கேருந்து இது போலத்தையும் கிட்டேன். சரிதா? அப்போ நல்லா விளங்கணும். இங்கே எம்ஜி என்றது இந்த டி என்றது இப்போ என்ன செய்யுது, இங்கேருந்து வார நேரம் இப்போ டி குறைய போகுது. டி குறைஞ்சு கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் என்ன செய்யுது, டி சமன் எம்ஜிக்கு வருது, அதாவது இந்த இடம். அதுக்கப்புறம் டி இன்னும் குறையிற நேரம் என்ன செய்யுது, அமர் முடுக போகுது. இங்கேருந்து அமர் முடுகி கொண்டு வந்து இப்போ இது வரைக்கும் வந்துட்டு இது எந்த நீளம், இது இயற்கை நீளம் எல் நோட்டுக்குரிய இந்த நீளம். அப்போ உங்களுக்கு விளங்கணும், இங்கேருந்து இங்கே வார வரைக்கும் தான் இழையில் இழுவை இருக்கும். விளங்குதா? அந்த இழுவை குறைஞ்சு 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 வந்து இந்த இடத்துல வரக்குள்ள பூச்சியமாயிரும். விளங்குதா உங்களுக்கு? இப்போ இந்த இட வரைக்கும் தான் நான் இப்போ இங்கே இருக்கிறேன். சரியோ? இதுக்கு பிறகு இது இவர்கிட்ட ஒரு வேகம் இப்போ மேல் நோக்கி இருக்க போகுது. இப்போ மேல் நோக்கி இருக்க போகுது, கீழேருந்து இயங்கணும் வர மேல் நோக்கி இருக்க போகுதோ. இப்போ இவருக்கு வேகம் மேல் நோக்கி தானே, அப்போ இவர் இன்னும் மேலே இயங்குற நேரம் இந்த இழை லூஸ் ஆயிரும், இந்த இயற்கை நீளத்தை விட குறைஞ்சிரும். லூஸ் ஆயிருந்த பிறகு இவரில் தாக்குற விசைன்றது எம்ஜி என்றது கீழ் நோக்கின விசை, எம்ஜி என்ற கீழ் நோக்கின விசை மட்டும், இலை இல்லை. இப்போ அப்போ வேறு என்ன செய்வார், புவியீர்ப்புங்களே எங்கே போகிறார் மேல் நோக்கி, அதாவது கீழிருந்து நாங்கள் எறியப்பட்ட ஒரு கல் என்று இயக்கம் மாதிரி. அப்போ எங்களுக்கு தெரியும் சீரான அமர்முடுகல். அப்போ இது ஒரு நேர்கோடாக வரும். இதுக்கு பிறகு இவ்வளவும் வளைகோடு, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரு வளைகோடு, இதுலேருந்து இதுக்கு பிறகு ஒரு வளைகோடு, ஒரு சின்ன துண்டு வரைக்கும், அதுக்கு பிறகு புவியீர்ப்புங்கள் இயக்கம் ஒரு நேர்கோடு. கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு என்ன? சரியா? நான் சொன்னதை வச்சு பாருங்களா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னால், இப்போ இது நான் ரெண்டையும் ப்ளஸில் கீறிக்கிறேன். இப்போ இதுக்கு எதிர் திசையில் வரணும், அதாவது இந்த கிராஃப் அப்படியே கீழே வரணும். கீழே வந்து எப்படி வரும், இது எப்படி வந்து இப்படி மாதிரி வரும். சரி, அந்த வடிவத்தை பார்த்துக்கொள்ளுங்க. இப்படி வந்து இப்படி ஒரு துண்டு வந்து அதுக்கு பிறகு என்ன செய்யும், இப்படி ஒரு நேர்கோடு வரும். சரி, அப்போ இந்த இடத்துல ஒரு கிடையான ஒரு பகுதி வரும், இந்த இடத்துல ஒரு கிடையான ஒரு பகுதி வரும், இங்கே ஒரு வளைவு, அதுக்கப்புறம் ஒரு நேர்கோடு. அப்போ உங்களுக்கு தரப்பட்டத்தில் பொருத்தமானது நான் நினைக்கிறேன் மூணாவது ஆன்சர் செக் பண்ணி பாருங்கள்.
மூன்றாவது ஆன்சர். ஆனால் அதில் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்குது, இந்த ஆன்சர் தெளிவில்லாமல் இருக்குது. இந்த இடத்துல இந்த கிடை என்ற அந்த பகுதி காட்டப்படலை. விளங்குதா? கிடை வருது உங்களுக்கு விளங்கு தானே? T சமன் mg ஆறு நேரம் அந்த இடத்துல கிடையாக வரும். 6 முதல் 0 தானே பிள்ளைகள். வேக நேர வரைவிட படித்தனம் பூஜ்ஜியமாக வரணும். அப்போ கட்டாயம் அந்த இடத்துல இந்த கிராஃப் வந்து இப்படி கிடையாக ஒரு சின்ன பகுதி ஒன்று வரணும். இப்போ இது விளங்கிட்டு தானே? இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு இங்கே கீறினோம், அதுக்கப்புறம் ரிவர்ஸில் திரும்ப இங்கேருந்து இங்கே வந்தோம். இப்போ ரெண்டு துண்டையும் தனித்தனியாக கீறினோம், அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம், மாற்றி ரெண்டையும் சேர்த்து விட்டுட்டோம். சரிதானே? இவ்வளோ தான். இப்போ இதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருக்கும்னா நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். சரி, நான் உங்களுக்கு சொல்லித்தர விஷயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அது எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சார் இப்படி சொன்னீங்க, இதில் ஏதாவது பிழை இருக்கான்னு கேட்டீங்கன்னா நான் அதை என்ன செய்வேன், அப்படி பிழை இருந்தால் நான் திரும்ப திருத்தி சொல்லுவேன். சரிதானே? இப்போ தாராளமாக கதைக்கலாம். இருக்கட்டும், நாங்கள் என்ன செய்வோம், மற்ற பகுதியில் சுழற்சி இயக்கம் அந்த பகுதியில் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.